வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 94 தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. தலைவர்கள் தீவிர பிரச்சாரம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் narendramodi இன்று பரப்புரை. கட்சி மேலிடம் உத்தரவிட்டதாலேயே ராகுல் 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் வேணுகோபால் விளக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் விமானப்படை வாகனங்கள் மீது தீவிரவாத தாக்குதல். பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டை. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் மாணவர்கள் எழுதுகின்றனர். யுக்ரைனுடனான போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யாவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கோரிக்கை. IPL cricket தர்மசாலாவில் இன்று மாலை சென்னை பஞ்சாப் அணிகள் மோதல். விரிவான செய்திகள். மூன்றாவது கட்ட நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் 94 தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. 18வது மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 26ஆம் தேதி 88 தொகுதிகளுக்கும் நடைபெற்றது. மூன்றாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு வரும் 7ஆம் தேதி 94 மக்களவைத் தொகுதிகளுக்கு நடைபெறவுள்ளது. குஜராத் மாநிலத்தில் 26 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் 10 தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் 14 தொகுதிகளுக்கும் மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறும் 94 தொகுதிகளிலும் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. இதையடுத்து பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் குஜராத், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் narendramodi இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அயோத்தி கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பின்னர் முதன்முறையாக இன்று பிரதமர் narendramodi அயோத்தி வருகை தருகிறார். அயோத்தி எட்டாவா பகுதியில் இன்று பிற்பகல் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து தாருகா பகுதியில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்கும் பிரதமர் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். இதன் பின்னர் இன்று மாலை 7 மணிக்கு அயோத்தி ராமர் கோவிலில் நடைபெறும் வழிபாடுகளில் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து சுக்ரிவா கோட்டை பகுதியில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகன பேரணி மூலம் பிரதமர் narendramodi பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிரதமர் narendramodi அயோத்தி வருகையொட்டி அவரை வரவேற்க பாஜகவினர் சிறப்பான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் அயோத்தி நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முன்னதாக நேற்று கான்பூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். சாலை முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நின்று அவருக்கு மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் இந்த வாகன பிரச்சாரத்தில் பங்கேற்றார். தோல்வி பயம் காரணமாக காங்கிரஸ் கட்சி போலி வீடியோக்களை பரப்பி வருவதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அனுராக் சிங் தாக்கூர் குற்றம் சாட்டியுள்ளார். ஹிமாச்சல பிரதேசம் ஹமிர்பூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அனுராக் சிங் தாக்கூர் தமது பிரச்சாரத்தின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் தமது பிரச்சாரத்தில் பேசிய அவர் காங்கிரஸ் கட்சி போலி வீடியோக்களை உருவாக்கி வருவதாக தெரிவித்துள்ளார். போலி கட்சியான காங்கிரஸ் போலி வீடியோக்களை உருவாக்குவதாக அவர் விமர்சனம் செய்துள்ளார். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மக்களின் சொத்துக்களை பாதுகாப்பாக இருக்குமா என்று காங்கிரஸ் தலைவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என கேட்டு ஒரு வாரம் ஆகிவிட்டதாக சுட்டிக்காட்டினார். ஆனால் இதற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவோ அல்லது ராகுல் காந்தியோ இன்னும் பதில் சொல்லவில்லை என்று அனுராக் சிங் தாக்கூர் குற்றம் சாட்டினார். அமேதி, ரேபரேலி, வயநாடு ஆகிய 3 தொகுதிகளுமே காங்கிரஸ் கட்சி மற்றும் ராகுல் காந்தியின் உணர்வுகளோடு கலந்த ஒன்று என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் கடந்த காலங்களில் 3 தொகுதிகளில் போட்டியிட்டிருப்பதாக கூறினார். பிரதமர் narendramodi கூட 2 தொகுதிகளில் போட்டியிட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட வேண்டும் என கட்சி மேலிடம் முடிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கட்சியின் முடிவையே ராகுல் காந்தி பின்பற்றியதாக KC Venugopal தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் சென்று கொண்டிருந்த விமானப்படை வாகனங்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்டம் சசிதார் பகுதி வழியே விமானப்படைக்கு சொந்தமான வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது அந்த பகுதியில் தீவிரவாதிகள் வாகனங்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். அப்போது விமானப்படை வீரர்களும் தீவிரவாதிகளை நோக்கி பதிலடி தாக்குதல் நடத்தினர். பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நேற்று மாலை தொடங்கிய மோதல் இன்று காலை வரை நீடித்தது. இதில் காயமடைந்த விமானப்படை வீரர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு உதாம்பூரில் உள்ள ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இதில் சிகிச்சை பலனளிக்காமல் விமானப்படையை சேர்ந்த ஒரு வீரர் வீரமரணமடைந்தார். இந்த நிலையில் பூஞ்சில் பெரும்பாலான பகுதிகளில் தடுப்புகளை ஏற்படுத்தி பாதுகாப்பு படையினர் கொடி அணிவகுப்பில் ஈடுபட்டனர். தீவிரவாதிகள் பதுங்கியுள்ளார்களா என பல்வேறு கட்டிடங்களில் பாதுகாப்பு படையினர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். காஷ்மீர் மாநிலத்தில் விமானப்படையினர் மீது நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, வீரமரணமடைந்த விமானப்படை வீரரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் இந்த தருணத்தில் தேசம் தீவிரவாதத்திற்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் மிகவும் வருந்தத்தக்கது என கூறியுள்ளார். வீரமரணமடைந்த விமானப்படை வீரருக்கு மரியாதை செலுத்துவதாகவும் அவரது குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். காயமடைந்த விமானப்படை வீரர்கள் விரைவில் குணமடைய விரும்புவதாகவும் ராகுல் குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஹிமாச்சல பிரதேசத்தில் 5 நாள் பயணமாக சிம்லா சென்றுள்ளார். அங்குள்ள ஹெலிபேட் தளத்தில் மாநில ஆளுநர் சிவ் பிரதாப் சுக்லா, முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் சுகு உள்ளிட்டோர் குடியரசுத் தலைவரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பு படையினர் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் மசோப்ரா பகுதியில் உள்ள குடியரசுத் தலைவரின் மாளிகைக்கு சென்று தங்கியுள்ளார். இன்று குஃப்ரி பகுதிக்கு செல்லும் அவர் நாளை தரம்சலாவில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். 7ஆம் தேதி சிம்லாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கெய்டி திரையரங்கில் நடைபெறும் கலாச்சார நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் 8ஆம் தேதி புதுதில்லி திரும்பவுள்ளார். உயர்கல்விக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான அடித்தளம் என்பதால்தான் மத்திய அரசு அதற்கு முன்னுரிமை அளித்து புதிய கல்விக் கொள்கையை உருவாக்கி இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புனேயில் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், 2014ஆம் ஆண்டிற்கு முந்தைய 40 ஆண்டு காலத்தில் உயர்கல்விக்கு மத்திய அரசு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்றார். ஆனால் 2014இல் பாஜக ஆட்சி அமைந்த பிறகு உயர்கல்விக்கு அடித்தளமிடும் வகையில் பல்வேறு முக்கிய முடிவுகளை மத்திய அரசு மேற்கொண்டதாக குறிப்பிட்டார்.
புதிய IITக்கள், எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிகள் போன்றவை உயர்கல்வித்துறையில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை நாட்டின் உயர்கல்வித்துறையில் புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கிறது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. 24 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுத பதிவு செய்துள்ள நிலையில் இந்தியா முழுவதும் 557 நகரங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியா தவிர வெளிநாடுகளில் உள்ள 14 நகரங்களிலும் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்று பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி மாலை மணி 5:20 வரை இந்த தேர்வு நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு மையங்களில் நீட் தேர்வு எழுதுகின்றனர். தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை உள்ளிட்ட 31 நகரங்களில் நீட் தேர்வு நடைபெறவுள்ளது. இதனிடையே வெப்பநிலையை கருத்தில் கொண்டு தேர்வு எழுத வரும் மாணவர்கள் எடுத்து வரும் குடிநீர் பாட்டில்கள் தெளிவாக தெரியும்படி இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட அறிவுரைகளை வழங்கப்பட்டுள்ளன. மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்த பிறகு பாகிஸ்தானிலிருந்து ஊக்குவிக்கப்படும் தீவிரவாத செயல்கள் தடுத்து நிறுத்தப்பட்டதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 10 ஆண்டுகால பாஜக ஆட்சிக்கு முன்பு தீவிரவாத செயல்களை அப்போதைய அரசு துணிச்சலுடன் எதிர்கொண்டு நிறுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்த பிறகு தீவிரவாத செயல்களை துணிச்சலுடன் எதிர்கொண்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பாகிஸ்தான் எல்லை தாண்டி தீவிரவாத செயல்களை ஊக்குவித்து வருவதாகவும், ஆனால் இதனை மோடி அரசு முறியடித்துள்ளதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். மோடி அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு தீவிரவாத செயல்கள் தொடர்பான சூழ்நிலை முற்றிலும் மாறிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி கொடுக்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் ஜெய்சங்கர் கூறினார்.
ஒருங்கிணைந்த பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை மேலும் முன்னெடுத்து செல்வதென இந்தியா ஆஸ்திரேலியா நாடுகள் முடிவு செய்துள்ளன. இந்தியா ஆஸ்திரேலியா பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழான முதலாவது ஒருங்கிணைந்த குழு கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் மத்திய வர்த்தகத்துறை செயலாளர் சுனில் பார்த்வால் தலைமையிலான இந்திய குழு பங்கேற்றது. இந்த கூட்டம் குறித்து கருத்து தெரிவித்த சுனித் பார்த்வால் ஆஸ்திரேலியா குழுவினருடன் பல்வேறு வர்த்தக முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார். இந்த விவாதம் மிகவும் கட்டமைப்புடனும் பலன் தரக்கூடியதாகவும் அமைந்ததாக சுனித் பார்த்வால் கூறினார். குஜராத் மாநிலத்தில் 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி அங்கு தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. குஜராத் மாநிலத்தில் வரும் 7ஆம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் முடிவடைவதை ஒட்டி குஜராத் மாநிலம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் மோர்பி பகுதியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். குஜராத்தின் கட்ச் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வினோத் பாய் சௌதாவிற்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனிடையே குஜராத் மாநிலம் பனஸ்கந்தா பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி விவசாயிகள் மற்றும் பெண்களின் பிரச்சினைகளை பிரதமரால் புரிந்து கொள்ள முடியாது என விமர்சனம் செய்தார். ராகுல் காந்தி கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 4000 கிலோமீட்டருக்கு மேல் பாத யாத்திரை மேற்கொண்டு மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை அறிந்து வந்திருப்பதாக தெரிவித்தார். இந்திய இளைஞர்கள் அக்னிவீர் திட்டத்தை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் என சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பூட்டோனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். இத்தகைய சூழலில் 4 ஆண்டுகள் மட்டுமே பணியில் இருக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள அக்னிவீர் திட்டத்தை இளைஞர்கள் எப்படி ஏற்க முடியும் என்றும் அகிலேஷ் யாதவ் கேள்வி எழுப்பினார். மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இளைஞர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என தெரிவித்தார். சர்வதேச தொழில்நுட்ப சந்தையில் இந்தியா மிகவும் விரும்பப்படும் நாடாக மாறியிருப்பதாக ஆப்பிள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி டிம் குக் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தனது சமூக வலைதளத்தில் கருத்து ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதில் ஆப்பிள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி தெரிவித்துள்ள கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தற்போது உலக அளவில் மிகவும் விரும்பப்படும் நாடாக இந்தியா மாறியிருப்பதாகவும் குறிப்பாக தொழில்நுட்ப சந்தையில் இந்தியாவின் புகழ் அதிகரித்து வருவதாகவும் டிம் குக் தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனத்தின் வளர்ச்சி தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் இதற்கு இந்திய அரசும் மக்களும் அளித்து வரும் ஒத்துழைப்பு முக்கிய காரணம் என்றும் டிம் குக் கூறியுள்ளார். இதனை சுட்டிக்காட்டியுள்ள மத்திய இணையமைச்சர் இது narendramodi தலைமையிலான இந்திய அரசிற்கு கிடைத்த பெருமை என்று கூறியுள்ளார்.
கர்நாடக மாநில முன்னாள் அமைச்சரும் முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் மூத்த மகனுமான HD Revanna அம்மாநில சிறப்பு புலனாய்வு குழுவினரால் கைது செய்யப்பட்டார். பெங்களூரு KR நகர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கடத்தல் வழக்கின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட அவர் சிறப்பு புலனாய்வு குழு அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ரேவண்ணாவின் மகனும் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரஜ்வல் ரேவண்ணா மீதான பாலியல் புகாரில் ரேவண்ணாவின் பெயரும் இடம்பெற்ற நிலையில் அதிகாரப்பூர்வமாக அவர் மீது எந்த புகாரும் இல்லை என்று காவல்துறை தெரிவித்த நிலையில் ரேவண்ணா தமது முன்ஜாமீன் மனுவை திரும்பப் பெற்றிருந்தார். இந்த நிலையில் கடத்தல் குற்றச்சாட்டின் மீது அவர் கைது செய்யப்பட்டிருப்பது மதசார்பற்ற ஜனதாதள கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே ரேவண்ணாவிடம் விசாரணை நடத்தப்பட்டு வரும் சிறப்பு புலனாய்வு குழு அலுவலகத்திற்கு ஆம்புலன்ஸ் ஒன்றும் கொண்டுவரப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தோல்வி பயம் காரணமாகவே தொகுதி மாறியிருப்பதாக பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள பேட்டியில் 2019 தேர்தலில் அமேதி தொகுதியில் போட்டியிட்டு மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியிடம் தோல்வியடைந்ததைப் போலவே ரேபரேலியிலும் அவர் தோல்வியடையக்கூடும் என்றார். காங்கிரஸ் கட்சி காலாவதியான கட்சியாகிவிட்டதாக கூறிய அவர் தோல்வி பயத்தால் தொகுதி மாறி போட்டியிடும் ஒருவர் எப்படி பிரதமர் பதவிக்கு வர முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
19 he lost to Smriti Irani ji. Now 24 he wanted to go to a safe seat, so-called safe seat. This clearly shows the character of a person who is aspiring for the Prime Minister's chair. The people of this country, especially Wayanad and Kerala, where we have been very clear, they will keep quiet. After Kerala people vote, then Rahul Gandhi ji will select a second seat. So it's a moral bankruptcy of Congress has come to the open now. It's a moral bankruptcy. You go to one seat, you tell the people of that seat you are their family.
மாணவிகளை தவறாக வழிகாட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பேராசிரியை நிர்மலா தேவி விவகாரத்தில் அவரை தூண்டிவிட்டவர்கள் யார் என்பது குறித்து மறு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முந்தைய ஆட்சியில் குறிப்பிட்ட ஒருவரை குறிவைத்து இந்த விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் தற்போது மறு விசாரணை நடத்துவது அவசியம் என்றார்.
நிர்மலா தேவிக்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார் யார் என்பதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. ஒருவரையே இவர்கள் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்களே, இதை ஏன் கேள்வி கேட்கவில்லை? இந்த சந்தேகங்கள்லாம் மக்கள் தொடர்ந்து 3 நாட்களாக பேசி வருகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த வழக்கை மறு ஆய்வு செய்து இதன் பின்புலமாக யார் யார் அதிகாரத்தில் இருந்தார்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களை விட்டுவிட்டு அப்பாவிக்கு தண்டனை வாங்கி தரலாமா? இந்த கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தீவிரவாதம் தொடர்பான பிரதமர் நரேந்திர மோடியின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த அவர், இதற்கு முந்தைய தேர்தல்களில் ராமர் கோயிலை வைத்து அரசியல் செய்த பாஜகவினர் தற்போது பாகிஸ்தான் அரசியல் செய்து வருவதாக கூறினார். பாஜக ஆட்சி காலத்தில்தான் 3 தீவிரவாதிகள் விடுவிக்கப்பட்டு காந்தகாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடன் இணைந்த அனைத்து சட்ட கல்லூரிகளிலும் 5 ஆண்டு சட்ட படிப்பில் சேரவரும் 10ஆம் தேதி முதல் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக பதிவாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்த மாதம் 31ஆம் தேதி வரை சட்ட பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 ஆண்டு சட்டப்படிப்பு மற்றும் முதுகலை சட்ட மேற்படிப்புகளுக்கான சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கும் தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டப வளாகத்தில் அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டபம் உள்பட அனைத்து மணிமண்டபங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்பு பணிகளை தமிழ்நாடு செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் வைத்தியநாதன் ஆய்வு செய்தார். பல்வேறு சுதந்திர போராட்ட தியாகிகளின் சிலைகளையும் நினைவுச் சின்னங்களையும் அவர் பார்வையிட்டார். பணிகளை துரிதமாக மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை உயர் அலுவலர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் அவர் அறிவுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை ஊராட்சி ஒன்றியம் ஆலனூர் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள BSNL 4G அலைபேசி கோபுரத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சர்வன்குமார் அர்ப்பணித்தார். பின்னர் DD Tamil நியூஸிற்கு அவர் அளித்த பேட்டியில், கல்வராயன் மலையில் வாழும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தொலைத்தொடர்பு இணைப்பை வழங்கும் அடிப்படையில் BSNL 4G அலைபேசி கோபுரங்கள் 29 இடங்களில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறினார். தற்போது 9 கோபுரங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். BSNL sim இலவசமாக வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டார். திருப்பூரில் மழை வேண்டி இஸ்லாமிய மக்கள் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் வட்டார அனைத்து பள்ளிவாசல்களும் இணைந்து 4 இடங்களில் சிறப்பு தொழுகைகள் நடத்தப்பட்டன. இதேபோல் விருதுநகர் தனியார் பள்ளி மைதானத்தில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை சார்பில் மழை வேண்டியும் அனைத்து சமூக மக்கள் நலன் மற்றும் உலக நன்மைக்காகவும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் மாங்கனி திருவிழாவிற்கான பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் வகையில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மாங்கனி திருவிழா நடத்தப்படுகிறது. இதற்காக இன்று காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதையொட்டி பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அடுத்த மாதம் 19ஆம் தேதி மாப்பிள்ளை அழைப்புடன் மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது.
வேலூர் மாவட்டத்தில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்ப்போம்.
வேலூர் மாவட்டத்தில் கோடை காலத்தில் வனத்துறையினருக்கு பெரும் சவாலாக இருப்பது காட்டுத்தீ. அதிக வெப்பம் மற்றும் சில சமூக விரோதிகளால் காடுகள் மற்றும் மலைகளில் தீ வைக்கப்படுவதினால் மூலிகை செடிகள் மற்றும் மரங்கள், வனவிலங்குகள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றன. வேலூர் மாவட்டத்தில் சுமார் 1 லட்சம் ஹெக்டேர் காடுகள் உள்ளது. இதில் பல்வேறு விலை உயர்ந்த மரங்கள், மூலிகை செடிகள் இருக்கின்றன. இவற்றினை பாதுகாக்க வனத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சமீப காலமாக வேலூர், ஒடுக்கத்தூர், பள்ளிகொண்டா, குடியாத்தம் உள்ளிட்ட பல்வேறு மலைப்பகுதிகளில் மற்றும் வனங்களில் அவ்வப்போது காட்டுத்தீ ஏற்பட்டு வருகிறது. அதிக வெப்பம் மற்றும் சமூக விரோதிகளால் ஏற்படும் இந்த காட்டுத்தீயை தடுக்க மாவட்ட வனத்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக மலைப்பகுதியில் தீ தடுப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சிறப்பு அலுவலர்களையும் அந்தந்த பகுதிகளில் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தீ வைக்கும் சமூக விரோதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் மாவட்ட நிர்வாகத்தால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மலைகள் மற்றும் காடுகளில் தீ வைப்பதினால் ஏற்படும் விளைவுகள் குறித்து தீ தடுப்பு சமூக ஆர்வலர்கள் கூறும் பொழுது.
என் பெயர் ரமேஷ்குமார் ஜெயின். நான் தீத்தடுப்பு காப்பாளராக, சமூக ஆர்வலராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் இந்த வெயிலினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா நேற்று 110 டிகிரி, இன்றைக்கும் அதே நிலைமை. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா வெயிலினுடைய தாக்கம் உச்சக்கட்டத்தை அடையும். இதோடைய மெயின் காரணம் என்னவென்றால், நாம் மரங்களை அதிகமாக வளர்க்கவில்லை, நிறைய மரங்களை வெட்டி விட்டோம். இந்த மலையை பசுமையாக்கினால் நமக்கு நன்றாக இருக்கும். இந்த மலையை பசுமையாக்கவில்லை என்றால் அந்த பாறையினுடைய ரே நம் மீது அடித்து இந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சமூக விரோதிகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மலையை இந்த மஞ்சள் புல்லு தீ வச்சு கொளுத்தி விட்டுறாங்க. அதை பாதுகாப்பதற்காக வனத்துறை, தீயணைப்புத்துறை, தன்னார்வலர்கள் அனைவரும் சேர்ந்து முயற்சி எடுத்து அந்த தீயை தடுப்பதற்கான முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அந்த தீயை கொளுத்தி மஞ்சம்பிள்ளை கொளுத்துவதனால், அந்த மலை எரிவதனால இந்த வெயிலினுடைய தாக்கம் இன்னும் நமக்கு அதிகரிக்கிறதே ஒழிய குறைய வாய்ப்பில்லை. எனவே பொதுமக்களும் அங்க இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்கும் பொதுமக்கள், அந்த மலையின் கீழே இருக்கும் வாழும் மக்கள் அந்த தீயை பரப்பாம இருக்கிறது காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் நிறைய மரம் செடி கொடிலாம் நிறைய வளர்த்து வச்சிருந்தாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லாம் சேர்ந்து. இப்போ சமூக விரோதிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனால் மலையில வந்து நெருப்பு வச்சு இருக்கிற மரத்தை மொத்தத்தையுமே எரிச்சிடுறாங்க. அதனால இன்னும் வெப்பம் ஜாஸ்தியாகி மக்கள் இயல்பு வாழ்க்கையே வாழ முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதனால நம்ம தான் மரத்தை வளர்க்கணும். குட்டியாக இந்த இதுவை மாற்றலாம்.
DD Tamil செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வரும் 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் முறை அமல்படுத்தப்படுகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
சர்வதேச சுற்றுலா ஸ்தலமான நீலகிரிக்கு ஆண்டுதோறும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். ஆயிரக்கணக்கான வாகனங்களில் வருவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 29ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சுற்றுச்சூழல் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மே 7ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை நீலகிரி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளிமாநில மற்றும் வெளி மாவட்ட வாகனங்களுக்கு இ-பாஸ் முறையை அமல்படுத்துமாறு உத்தரவிட்டனர். அதனை அடுத்து இ-பாஸ் முறையை அமல்படுத்துவது குறித்து மாவட்ட நிர்வாகம் கடந்த சில நாட்களாக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வந்த நிலையில் தற்போது இ-பாஸ் பெறுவதற்கான இணையதளத்தை உருவாக்கியுள்ளது. அந்த இணையதளம் செயல்பாட்டிற்கு வர உள்ள நிலையில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா இ-பாஸ் குறித்த அறிவிப்பினை வெளியிட்டார்.
எனி பர்சன் வர டூரிஸ்ட் வரவங்க எல்லாருமே வந்து டூரிஸ்ட் மட்டும் கிடையாது, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் ட்ரிப்காக வரவங்களா இருந்தாலும் சரி, அவங்க இந்த இ பாஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு இ பாஸ் ஆட்டோ ஜென்ரேட் ஆகிடும். ஸோ ஜென்ரேட் ஆகி அந்த பாஸை வச்சுருந்தாங்கன்னா அதில் ஒரு QR code இருக்கும். அந்த QR கோடை எங்களோட பர்சன்ஸ் செக்கிங் பாயிண்ட்ல இருப்பாங்க, அதாவது என்ட்ரி பாயிண்ட்ல இருப்பாங்க. அவங்க அதை ஸ்கேன் பண்ணி அது வேலிடாக இருக்கா இல்லையான்றது செக் பண்ணிடுவாங்க. So it is a very simple process. நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நம்ம என்டர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ரெண்டு தான். அப்ராட்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்க இமெயில் ஐடி வச்சிருப்பாங்க. உள்ள இருக்கவங்கன்னா ஃபோன் நம்பர் இருப்பாங்க. இந்தியன்ஸாக இருந்தால் ஃபோன் நம்பர் வச்சிருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் வழியாக they have to apply பண்ணிட்டு பேசிக் டீட்டெயில்ஸ் லைக் நேம், அவங்க எந்த அட்ரஸ்லேருந்து வராங்க, எந்த ஊர்லேருந்து வராங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து வராங்களா இல்லை வெளி மாநிலத்துலேருந்து வராங்களா, வெளி மாவட்டத்துலேருந்து வராங்களா அப்படின்னு அப்ளை பண்ணணும். ப்ளஸ் வெளிநாட்டிலேருந்து வராங்களா அப்படின்ட்டு they have to type in. Honourable high court வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது வந்து பைலட் பேசிஸில் பண்ண போகிறோம். அண்ட் வந்து it is no restriction on the number of tourist, but it is only registration.
ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் அனைத்து வாகனங்களுக்கும் இ-பாஸ் வழங்கப்படும் என்றும், இ-பாஸ் கேட்டு விண்ணப்பிக்கும் போது வாகனத்தில் பயணிப்பவர்களின் விவரத்தையும் வாகனத்தின் விவரத்தையும் தங்கும் நாட்கள் மற்றும் தங்கும் விடுதிகளின் விவரத்தையும் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டார். மேலும் இ-பாஸ் வழங்குவதில் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது என்ற அவர், அரசு பேருந்தில் வருபவர்களுக்கு இ-பாஸ் பெற தேவையில்லை என்றும், அரசு பேருந்துகளில் வருபவர்களின் எண்ணிக்கையை போக்குவரத்து கழக அதிகாரிகளிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்றார். DD Tamil செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.
யுக்ரைனுடனான போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யாவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் விருப்பம் தெரிவித்துள்ளார். நாளிதழ் ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் சர்வதேச அளவில் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்காக ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். முன்னதாக பாரிஸில் உள்ள சோர்போன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், யுக்ரைன் ரஷ்யா இடையே மீண்டும் சுமூக உறவு ஏற்பட ஐரோப்பிய நாடுகள் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறினார்.
ரஷ்யாவிடம் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் பலம் குறித்து நாம் அறிவோம் என்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அதனால் ஆபத்து உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். யுக்ரைனுடனான போரில் ரஷ்யா வெற்றி பெற்றால் அடுத்த நொடியே ருமேனியா, போலந்து, லிதுவேனியா உட்பட ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் ரஷ்யாவால் ஐரோப்பாவில் உள்ள எந்த நாடுகளுக்கும் அச்சுறுத்தல் இல்லை என்றும் வழக்கமான அணுகுமுறையை அது கையாண்டு வருவதாகவும் ரஷ்ய அதிபரின் செய்தித் தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் விளக்கம் அளித்துள்ளார். IPL cricket போட்டித் தொடரில் இன்று நடைபெறும் முதல் லீக் ஆட்டத்தில் சென்னை பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள தர்மசாலாவில் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு இந்த ஆட்டம் தொடங்குகிறது. இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் லக்னோ கொல்கத்தா அணிகள் பலப்பரீட்சையில் ஈடுபடுகின்றன. முன்னதாக நேற்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய குஜராத் 19.3 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 147 ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக ஷாருக் கான் 37 ரன்னை எடுத்தார். இதைத் தொடர்ந்து 148 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய பெங்களூரு அணி 6 விக்கெட்டுகளை இழந்து இலக்கை எட்டியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.